வாழ்க வளமுடன். இப்போ கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. கும்பாபிஷேகம் ஏன் எதற்கு செய்யப்படுகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்பம் அப்படிங்கிற சமஸ்கிருத சொல்லுக்கு வந்து குடம் அப்படிங்கிறதும் என்றும், அபிஷேகம் என்றும் சமஸ்கிருத சொல்லுக்கு நீராட்டு அல்லது முழுக்கு என்றும் பொருளாகும். கும்பாபிஷேகம் என்றால் குடமுழுக்கு அல்லது குடுமுழுக்கு என்று பொருளாகும். பொதுவாக கும்பாபிஷேகம் வந்து ஒரு நான்கு நிலைகளில் வந்து செய்யப்படுகிறதுங்க. புதியதாக கட்டும் கோயில்களுக்கு செய்யப்படுவது கும்பாபிஷேகம், இது ஆவர்த்தம் எனப்படும். வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட கோவில் சிலைகளை மறுபடி நிறுவும் பொழுது செய்யப்படும் கும்பாபிஷேகம், இது அனுவர்த்தம் எனப்படும். பழுதடைந்த கோவில்களை புதுப்பித்து தெய்வ சிலைகளுக்கு அஷ்டபந்தன மருந்து சாற்று செய்யப்படும் கும்பாபிஷேகம், இது புனஸ்வர்த்தம் எனப்படும். திருட்டு போன சிலைகளை மீண்டும் நிறுவும் போது செய்யப்படும் கும்பாபிஷேகம், இது அந்தரிதம் எனப்படும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் நம்ம ஈஸியாக சொல்கிறோம். இத்தனை விஷயங்கள் இருக்குது. இப்போ கூட பேரூர் கோயிலுக்கெல்லாம் நடந்தது. பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை அந்த கோவில்களில் போனது வந்ததெல்லாம் சரி பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணுறது தான் புனஸ்வர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கூட போன வாரம் கோ நம்ம கோயம்புத்தூரில் பேரூரில் நடந்தது. இப்போ இறைவனை வந்து ஜோதிமயமானவன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு கல்லை மற்றொரு கல்லுடன் உரசும் பொழுது அதில் நெருப்பு தோன்றுவதை காணலாம். இறைவன் ஜோதிமயமானவன் என்பதை குறிப்பிடும் விதமாக தெய்வ உருவங்கள் கற்களில் வடிவமைக்கப்படுகின்றன. கல்லில் வடிவமைக்கப்பட்ட சிலையானது கும்பாபிஷேகத்திற்கு முன் வெறும் கல்லாகவே கருதப்படுகிறது. கும்பாபிஷேக நிகழ்வின் போதுதான் தெய்வ சிலைகளுக்கு ஜலாதிவாசம், அந்த சிலையை வந்து தண்ணிக்குள்ளே போட்டு வைப்பாங்க. தானியாதிவாசம், அந்த தானியத்திற்குள்ளே கொஞ்சம் புதைச்சி வைப்பாங்க. செய்யப்பட்டு கோவிலில் அமைக்கப்பட்ட பீடத்தில் மந்திர சக்தி ஊட்டப்பட்ட எந்திர தகட்டின் மேல் நிறுவப்படுகிறது. அது மந்திரங்களை ஏற்றி அந்த தகடுகள்லாம் வச்சுருப்பாங்க. அதை வந்து அந்த பீடத்துக்கு கீழே போடுவாங்க. அந்த பீடத்துக்கு கீழே வச்சு தான் பதிச்சு தான் அந்த சிலையை வந்து நிறுவுவாங்க. இவ்வாறு நிறுவப்பட்ட தெய்வ சிலைகளை நீராட்டுவதற்கு ஒரு குண்டம், ஐந்து குண்டம், ஒம்பது குண்டம், பதினேழு குண்டம், இருபத்தஞ்சு குண்டம், முப்பத்தி மூணு குண்டம் என அமைத்து யாகங்கள் செய்து ஜோதி வளர்த்து அந்த ஜோதியை கும்பத்திற்கு கொண்டு போய் பின்னர் கும்பத்திலிருந்து பிம்பத்திற்கு, பிம்பம்னா சிலைங்க, கொண்டு போகும் கும்பாபிஷேக விழாவிற்கு பின் தெய்வ சிலைகள் இறைவன் வாழும் இடமாக கருதப்படுகிறது. பார்த்தீங்களா எத்தனை விஷயங்கள் இருக்கு.
கும்பாபிஷேகத்தின் போது தெய்வ சிலைகளுக்கு அஷ்டபந்தன மருந்து சாற்றப்படும். இவ்வாறு சாத்தப்படும் அஷ்டபந்தன மருந்து பனிரெண்டுங்கள் வரைதான் பழுதடையாமல் இருக்கும். இதனால் பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை கோவில்களுக்கு கும்பாபிஷேகம் செய்யப்படுகிறது. நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்கன்னா, பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பாபிஷேகம் பண்ணலான்ட்டு. கும்பாபிஷேகத்தின் போது கும்ப தீர்த்தத்தில் இறைவனை ஆவாகனம் செய்து யாகத்தின் மூலம் மந்திரம் ஜபித்து சக்தியை உருவேற்றி அந்த கும்ப தீர்த்தத்தை தெய்வ சிலை மீதும் கோபுர கலசத்தின் மீதும் அபிஷேகம் செய்வார்கள். இதுதான் வந்து கும்பாபிஷேகம் சொல்றது. நம்ம கும்பாபிஷேகம் ஈஸியாக நினைக்கிறோம். இது எத்தனை விஷயங்கள் இதில் இருக்குது பார்த்தீங்களா? அந்த கும்பாபிஷேகம் செஞ்சதுக்கப்புறம் ஃபார்ட்டி எயிட் டேஸுக்கு வந்து ஒரு மண்டலம், அதாவது ஃபார்ட்டி ஒரு மண்டலம் அப்படிங்கிறத வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், பன்னிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள், இதையெல்லாம் சேர்த்தா ஒரு ஒரு மண்டலம் சொல்கிறோம். ஒரு மண்டலத்துக்கு பூஜை நடக்கும். ஃபார்ட்டி எயிட் டேஸ் அதை பூஜை பண்ணும்போது தான் அந்த தெய்வத்துக்கு வந்து சக்தி ஏற்படும். நம்ம கோவிலுக்கு உள்ளே போகும்போது நமக்குள்ளேயே ஒரு மாற்றங்கள் ஏற்படும். கருவறைக்குள்ளே போகும்போது அதை விட மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். இதுக்கெல்லாம் காரணம் வந்து அந்த அந்த சிலைகள் வந்து சக்தி ஏற்றப்படுகின்றன. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த ச உள்ளே போகும்போதே நமக்குள்ளேயே ஒரு மாற்றம் ஏற்படும். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகாசன். கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. Thank you.